வணக்கம். இந்த பதிவில் வலம்புரி சங்கின் சிறப்புகளையும் ஐஸ்வர்யங்கள் பெருக வலம்புரி சங்கினால் செய்யப்படும் சிறப்பு பூஜை முறைகளையும் தெரிஞ்சுக்கலாம். பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமியுடன் உடன் பிறந்தது வலம்புரி சங்கு. தெய்வீகமான சங்குகள் 4 வகைப்படும். அவை இடம்புரி, வலம்புரி, சலஞ்சலம் மற்றும் பாஞ்சசன்யம் என்பது. 1000 இடம்புரி சங்கு உற்பத்தியானால் ஒரு வலம்புரி சங்கு தோன்றும். 1000 வலம்புரி சங்குகள் உற்பத்தியானால் ஒரு சலஞ்சலம் சங்கு தோன்றும். 1000 சலஞ்சலம் சங்கு உற்பத்தியானால் அங்கே ஒரு பாஞ்சசன்யம் சங்கு தோன்றும். பாஞ்சசன்யம் சங்கே ஸ்ரீகிருஷ்ணரின் கையில் இருக்கும் சங்கு ஆகும். இது ஒரு யுகத்துக்கு ஒரு பாஞ்சசன்ய சங்கு மட்டுமே தோன்றும். வலம்புரி சங்கு ஓம் என்னும் ஓங்கார பிரணவ மந்திரத்தை பல அடி தூரங்களுக்கு ரீங்காரம் செய்யும் தன்மை படைத்தது. வலம்புரி சங்கினால் நமக்கு கிடைக்கும் பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் பூர நட்சத்திரம், புரட்டாசி மாத பௌர்ணமி, ஆனி மாத வளர்பிறையுடன் கூடிய அஷ்டமி அல்லது சித்ரா பௌர்ணமி அன்றும் வலம்புரி சங்கில் பால் வைத்து மகாலட்சுமிக்கு நைவேத்தியங்கள் படைத்து பூஜை செய்தால் தனபாக்கியமும் பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்வதுடன் இதை செய்கிற தம்பதிகள் ஒற்றுமையாக தீர்க்க ஆயுளுடன் வாழ்வர். ஒவ்வொரு நாளும் வலம்புரி சங்கில் தண்ணீர் வைத்து துளசியை அதில் போட்டு அந்த நீரை பருகினால் ஆயுள் விருத்தியாகும். புத்திரகாரகனான குருவுக்கு பஞ்சமி திதி அன்று வலம்புரி சங்கில் பசும் பால் வைத்து பூஜித்தால் பிள்ளை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை வரம் கிடைக்கும். பிறந்த குழந்தைக்கு வலம்புரி சங்கால் பால் புகட்டினால் குழந்தை ஆரோக்கியத்துடன் இருக்கும். அதோடு குழந்தைக்கு கண் திருஷ்டி, பாலரிஷ்டம் போன்றவை அணுகாது. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வலம்புரி சங்கில் பால் வைத்து 27 செவ்வாய் கிழமைகள் அம்மனை பூஜித்தால் தோஷம் விலகி விரைவில் திருமணம் நடைபெறும். வலம்புரி சங்கால் பூஜை செய்யப்படும் வீட்டில் பில்லி சூன்யம் செய்வினை கோளாறுகள் அணுகாது. வலம்புரி சங்கில் நீர் ஊற்றி தொடர்ந்து 15 நாட்கள் குடித்து வர ஒற்றை தலைவலி நீங்கும். கர்ப்பிணி பெண்கள் இந்த நீரை பருக சுக பிரசவம் ஏற்படும். வீட்டு வாசலில் வலம்புரி சங்கை பாதி பூமிக்கு அடியிலும் மீதி மேலே தெரியும்படியும் பதித்திருப்பார்கள். இதனால் தீய சக்திகள் வீட்டிற்குள் வரக்கூடாது என்பதாலும் வெளியிலிருந்து வரும் காற்று சங்கின் உள் துவாரம் வழியாக உள்ளே சென்று கிருமிகள் அழிக்கப்பட்டு சுத்தமான காற்றாக வீட்டிற்குள்ளே வருகிறது. இதனால் தான் இன்று வரை சங்கை வீட்டு வாசலில் கட்டி தொங்க விடுகின்றனர். தோஷங்களில் மிக உயர்ந்த தோஷமான பிரம்மகத்தி தோஷத்தை விரட்டும் ஆற்றல் வலம்புரி சங்கிற்கு மட்டுமே உண்டு. வலம்புரி சங்கு வைத்து செய்யப்படும் எந்த பூஜையும் நிறைவாகிறது. வலம்புரி சங்கை வீட்டில் வைக்கும் நாள் மற்றும் நேரத்தை தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை வளர்பிறை திதியும் காலை 6 மணியில் இருந்து 7 மணிக்குள் சுக்கிர ஓரையில் வலம்புரி சங்கை வீட்டில் வைக்க வேண்டும். இவ்வாறு சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி கடாட்சத்துடன் வைக்கப்படும் வலம்புரி சங்கு மிக மிக விசேஷமானது. இப்படி வைக்கப்படும் சங்கிற்கு தினமும் தீப தூபங்கள், மங்கள ஆரத்திகள் காட்டப்படுவது வீட்டின் செல்வ நிலையை மேம்படுத்தும். அடுத்ததாக வலம்புரி சங்கை வீட்டின் பூஜை அறையில் வைக்கும் முறையை தெரிஞ்சுக்கலாம். ஒரு தாமிர அல்லது வெண்கல தட்டில் பச்சரிசியை குவியலாக குவித்து வைக்க வேண்டும். பின்பு வலம்புரி சங்கின் 7 சுற்றிலும் உள்ள ஒவ்வொரு கணுவிலும் சங்கின் வாய் மற்றும் மைய பகுதியிலும் நன்கு அரைக்கப்பட்ட சந்தனத்தையும் தரமான குங்குமத்தையும் வைக்க வேண்டும். சங்கின் வால் பகுதி வடக்கு திசை பார்த்தவாறு குவியலாக இருக்கும் பச்சரிசியின் மேல் வைக்க வேண்டும். வலம்புரி சங்கினுள் அதன் வாய் பகுதியினுள் மஞ்சளும் அரிசியும் கலந்த அச்சதையும் நறுமணமுள்ள மலர்களையும் நாணயங்களையும் போட்டு வைக்க வேண்டும். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைய வலம்புரி சங்கை வைத்து பூஜை செய்யும் ஒரு எளிய வழிமுறையை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு தாமிர தட்டில் அரிசி அல்லது நெல்லை பரப்பி அதன் மீது வலம்புரி சங்கை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் அதன் வால் பகுதி இருக்குமாறு வைக்க வேண்டும். சங்கினுள் இளநீர் மற்றும் தூய நீரால் நிரப்ப வேண்டும். அதனுள் 1 ரூபாய் நாணயம் மற்றும் துளசி, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை போட்டு வைக்க வேண்டும். மகாலட்சுமிக்கு உகந்த சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைத்து நெய்விளக்கேற்றி மாவிலை தோரணங்கள் கட்டப்பட வேண்டும். தூப தீபங்களுடன் வெற்றிலை பாக்கு வைத்து ஒரு பட்டு துணியால் வலம்புரி சங்கிற்கு கவசமிட்டு மல்லிகை பூக்களால் சங்கை சுற்றிலும் அலங்கரித்து மணி ஒலிக்க மகாலட்சுமி அஷ்டோத்தரங்களை பாடி லட்சுமி தேவியை பூஜை செய்ய அன்னை மனம் மகிழ்ந்து அந்த இல்லத்தில் வந்து நிறைவாள். இதனை ஒவ்வொரு வாரமும் தவறாது செய்ய அந்த வீடு எப்போதும் ஐஸ்வர்யங்களாலும் நல்ல அதிர்வலைகளாலும் நிறைந்திருக்கும். வீடு, தொழில், வியாபாரம் செய்யும் இடங்களில் ஐஸ்வர்யங்கள் பெருக வலம்புரி சங்கை வைக்கும் ஒரு எளிய வழிமுறையை தெரிஞ்சுக்கலாம். இது பழங்கால மக்கள் பின்பற்றிய ஒரு வழிமுறையாகும். ஒரு செப்பு அல்லது வெண்கல உருளி என்று சொல்லப்படும் அகண்ட வாய் உள்ள பாத்திரத்தில் கடலின் மணல் அல்லது சுத்தமான ஆற்று மணலை எடுத்துக்கொள்ள வேண்டும். ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போன்ற புண்ணிய பூமியின் கடல் மண் கிடைத்தால் இன்னும் சிறப்பு. இந்த மணலை வெண்கல உருளியின் பாதி அளவு நிரப்பி அதன் மேல் சுத்தமான தண்ணீரை பாத்திரத்தின் கொள்ளளவு நிறையும் வரை ஊற்ற வேண்டும். அதன் பின் வலம்புரி சங்கை வடக்கு அல்லது கிழக்கு பக்கம் சங்கின் கூம்பு வடிவம் வருமாறு வெண்கல பாத்திரத்தின் உள்ளே வைக்க வேண்டும். சங்கு ஊற்றப்பட்டிருக்கும் தண்ணீருக்குள் மூழ்கி இருக்க வேண்டும். அடுத்து பாத்திரத்தின் விளிம்பு வரை நிரம்பி இருக்கும் தண்ணீரின் மேல் நல்ல வாசனை உள்ள பூக்களை நிரப்பி வைக்க வேண்டும். இந்த வழிமுறை பழங்காலங்களில் அரண்மனை, தானிய கிடங்கு, வியாபாரம் செய்யும் இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இந்த வெண்கல உருளியை வைக்கும் திசை உங்கள் தொழில் வியாபாரம் செய்யும் இடங்களின் நுழைவாயில், வீட்டின் நுழைவாயில் அல்லது வரவேற்பறை போன்ற இடங்களில் வடகிழக்கு என்று சொல்லப்படும் ஈசான மூலையில் அல்லது வியாபாரம் தொழில் செய்யும் உரிமையாளரின் மேஜையின் மீது வைக்கலாம். தினமும் பூக்களையும் தண்ணீரையும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். வீடுகளில் வைக்கப்படும் வலம்புரி சங்கில் எந்த அளவிற்கு எப்போதும் நீர் நிரம்பி இருக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த வீட்டில் செல்வம் கொளிக்கும். இதன் அடிப்படை ஆன்மீக விளக்கம் என்னவென்றால், ஒரு சாதாரண காற்று சங்கின் வாய் பகுதியில் உள்ளே புகுந்து சங்கின் ஓங்கார வடிவத்தை கடந்து அதன் வால் பகுதி வழியாக ஓம்கார பிரணவத்துடன் வெளியே வருகிறது. இதனால் வலம்புரி சங்கு வைக்கப்பட்டிருக்கும் இடம் இடசுத்தி அடைந்து அந்த இடமே பிரணவத்தால் நிறைவதால் அங்கே நேர்மறை அதிர்வலைகள் உருவாகி பிரணவத்தின் அம்சமான மகாலட்சுமி அந்த இடத்திலே நிறைகிறாள். இதனாலேயே மற்ற எல்லா தெய்வீக பொருட்களையும் விட வலம்புரி சங்கு பூஜைகளில் ஐஸ்வர்யங்களை கொடுப்பதில் முதன்மை பெறுகிறது. வலம்புரி சங்கை அடையாளம் தெரிந்து கொள்ளும் முறையை தெரிஞ்சுக்கலாம். சங்கின் தலைப்பகுதி நம்முடைய உடம்பிற்கு நேராக வைத்தால் சங்கின் வாய்ப்பகுதி நமது வலது கையின் பக்கம் இருந்தால் அது வலம்புரி சங்கு ஆகும். வலம்புரி சங்கின் தலைப்பகுதியில் 7 சுற்றுகள் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, சங்கு சிறியதாக குறுகிய அளவானவையாக இருந்தால் அது பெண் சங்குகள் என்று அழைக்கப்படுகிறது. சற்று பருத்த திட சங்குகள் ஆண் சங்குகள் ஆகும். சங்குகளின் மேலுள்ள வரிகளை வைத்து வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு என பிரித்து கூறுவார்கள். சங்கின் சுருள் பகுதி அதனுடைய வாய் பகுதியில் ஆரம்பித்து சுருள் முனைக்கு வலதுபுறமாக சுற்றி வந்தால் அது வலம்புரி சங்கு எனப்படும். ஒரு சங்கின் சுருள் பகுதி அதன் வாய்ப்பகுதியில் இருந்து இடதுபுறம் வந்தால் அது இடம்புரி சங்கு என்று அழைக்கப்படுகிறது. வலம்புரி சங்கை வாங்குவதற்கு முன் அதனை பரீட்சை செய்து பார்க்கும் முறையை தெரிஞ்சுக்கலாம். நாம் வாங்கும் வலம்புரி சங்கின் தலைப்பகுதியில் ஒரு விரலால் தொட்டு அழுத்தம் கொடுக்க அந்த சங்கு நம் தேகத்தில் உள்ள அதிர்வலைகளை ஈர்த்து சங்கு சுற்ற ஆரம்பிக்கும். இப்படி சுற்றும் சங்கே உயிரோட்டமுள்ள வழிபாடு செய்ய தகுதியுள்ள வலம்புரி சங்கு ஆகும். சிறப்பான வலம்புரி சங்கிற்கான அடையாளங்கள்: 1/3 நீளத்தில் வாழும், தலைப்பாகத்தில் 7 சுற்றும் அமைந்து சங்கின் சுற்றளவு அடிமுடி நீளத்திற்கு சமமாக இருப்பது சிறப்பான வலம்புரி சங்கு ஆகும். நீளம் அதிகமாக இருந்தால் மிகவும் சிறப்பான அம்சங்களை கொண்ட வலம்புரி சங்கு என்று சொல்லப்படுகிறது. நாமும் வலம்புரி சங்கை பூஜை செய்து மகாலட்சுமி அம்சங்களை பெறுவோம். இன்னும் பல தெளிவுகளுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.